இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது நாவலர் வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த நாவலர் வீதியிலிருந்து எண்பது மீட்டர் தூரத்தில், அதாவது ஐந்தாவது வீடாகத்தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைந்திருக்குது. இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிகளில் இரண்டு வீடுகள் இருக்குது. இரண்டு வீடுகளும் மாடி வீடுகளாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த முக்கா பரப்பு காணிக்கு அமைந்த இந்த வீடு தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கீழ்த்தளத்தினுடைய வேலை, கிரவுண்ட் ஃப்ளோரினுடைய வேலை முக்காவாசி வேலைக்கு மேலே முடிந்துட்டுது. அடுத்ததாக முதல் தளத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் முதல் தளத்தினுடைய வேலை இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல இரண்டாவது தளம் மொட்டை மாடி, அதனுடைய தோற்றத்தையும் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மொத்தமாக ground floor, first floor, second ஃப்ளோர்னு சொல்லி மொத்தமாக இரண்டு தளங்களை இந்த வீடு கொண்டிருக்குது. இந்த வீட்டை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து இரண்டரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதே போல நாவலர் வீதியும் கஸ்தூரியார் வீதியும் இணைக்கிற சந்தியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. பிரதான நாவலர் வீதியிலிருந்து முன்னாடியே பார்த்த மாதிரி எண்பது மீட்டர் தூரத்தில் இந்த காணியும் வீடும் அமைந்திருக்குது. முதல்ல இந்த வீடு பற்றிய பொதுவான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு மொத்தம் மூன்று பக்கம் மதில் இருக்குது. முன் பக்கம் மதிலும் எல்லைப்படுத்தி கட்ட வேண்டிய தேவை இருக்குது. மற்ற மூன்று பகுதியும் தற்பொழுது மதில் கட்டப்பட்ட நிலையில இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது முக்காவாசி வேலை முடிந்த கிரவுண்ட் ஃப்ளோரினுடைய தோற்றங்களை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கிரவுண்ட் ஃப்ளோரை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் மொத்தம் மூன்று ரூம்கள் இருக்குது. அதே போல் ஒரு ரூமோட இணைந்த அட்டாச் பாத்ரூமும் இந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்குது. அதே போல் மிகப்பெரிய ஒரு ஹோலும் இருக்குது. அந்த ஹோலுடைய தோற்றத்தை நீங்கள் முன்னாடியே பார்த்துருப்பீங்க. அதே போல் இந்த கிரவுண்ட் ஃப்ளோரினுடைய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிரவுண்ட் ஃப்ளோரினுடைய பெரும்பாலான இடங்களுக்கு மார்பிள் பதிக்கப்பட்டிருக்குது. அதனுடைய தோற்றத்தையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த கிரவுண்ட் ஃப்ளோரினுடைய ஹோலுக்கு இருக்கிற மேல் சீலிங்கை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நியூ மாடல் சீலிங் அடிக்கப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஸ்டைலிஷான சீலிங் அடிக்கப்பட்டிருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரினுடைய முழுமையான அழகை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம்.
இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு ஏறிக்கொண்டிருக்கிறோம். இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தமாக மாஸ்டர் பெட்ரூமோட இணைந்து மூன்று ரூம்கள் இருக்குது. மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் வசதியோட பிளான் பண்ணி கிடக்குது. அதே போல் கொமன் வாஷ்ரூமும் இந்த ஃப்ளோரில் ஒன்று கட்டப்பட்டு கொண்டிருக்குது. அதே போல் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கிச்சனும் இணைத்து கட்டப்பட்டு கொண்டிருக்குது. இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரினுடைய அந்த கட்டப்பட்டு கொண்டிருக்கிற தோற்றத்தை முழுமையாக பாருங்க. செகண்ட் ஃப்ளோரை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் செகண்ட் ஃப்ளோர் ஓப்பன் ஸ்பேஸ் மொட்டை மாடியாகத்தான் இருக்குது. இப்போ நாங்கள் செகண்ட் ஃப்ளோருக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த செகண்ட் ஃப்ளோருடைய தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கையே இந்த வீடை நீங்கள் வாங்க விரும்பினீங்கள் அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தோட தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால், வாட்ஸ்அப் ஊடாக தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக உரிமையாளருடைய விலை பேசி இந்த வீட்டை வாங்கிக் கொள்ள முடியும். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்ட விலை தான்.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, இந்த மொட்டை மாடியில் இன்னும் ஒரு மாடி கட்டுறதுக்கான கம்பி விடப்பட்டிருக்குது. இந்த வீடு பற்றிய முழுமையான தோற்றத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க. யாழ்ப்பாணம் நாவலர் வீதியிலிருந்து எண்பது மீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த வீட்டை வாங்குற அப்படின்னு சொன்னால் இதில் இருக்கிற இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை வாங்கும் பொழுதும் அதனுடைய ஆவணங்களை செக் பண்ணி பார்த்து வாங்கிக் கொள்ளுங்க. பணக்கொடுக்கல் வாங்குகின் போது அவதானமாக இருங்க. இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை பார்த்துட்டீங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்கணுமெண்டா இந்த இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. மீண்டும் இது போல் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.